அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம் வ காத்தம நபீன வலா ஆலிஹி தய்யிபீன் வஸ்ஹாபி தாஹின் குல்லிஹிம் அஜ்மாயின். அம்மா பஅத். ஆலமெல்லாம் படைத்தாலும் அந்த சராசரத்தின் படைப்பாளன் வல்லோன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அகிலத்திற்கே அருட்கொடையாம் அருள் மிகரை தூதராம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது இறைவனின் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என துஆ செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு மாநபி காட்டிய மனிதநேயம். மனிதநேயத்தை குறித்து நாம் பார்ப்பதற்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உஸ்வத்துன் ஹஸனா என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஒரு அழகிய முன்மாதிரி என்கிறான். எந்த விஷயத்தில்? எல்லா விஷயத்திலுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் மனித நேயத்தை கற்பிப்பதிலும் ஒற்றை வார்த்தையில் இந்த உலகிற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மல்லா யர்ஹமுன்னாசு லா யர்ஹமுல்லா, யார் மனிதர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர்களின் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவனுடைய இரக்கம் உங்களுக்கு வேண்டும் என்றால், படைத்தவனுடைய இரக்கம் உங்களுக்கு வேண்டும் என்றால் படைப்பினங்களின் மீது நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும் என்று மனித நேயத்தை கற்றுக் கொடுத்தது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒருமுறை எல்லா சஹாபாக்களும் இருக்கிறார்கள். அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் எழுந்து நிற்கிறார்கள். என்னவென்று பார்த்தால் ஒரு ஜனாசா கடக்கிறது. எழுந்து நிற்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், யூதருடைய ஜனாசா யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போது என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அவர் அவர் யூதராக இருந்தாலும் அவரும் மனிதர் தானே என்று கூறி மதத்தை தாண்டி மனித நேயத்தை மதித்தார்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மாநபியின் மனித நேயத்தை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறை மட்டும் கூறி நமக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதல்ல. அவருடைய உம்மத்தினர்கள் இன்றைக்கு நாம் எடுப்போம். இன்றைக்கு வரைக்கும் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் எத்தனை வெள்ளங்கள் வந்தாலும் எவ்வளவு பேரிடர்கள் வந்தாலும் முதலாவதாக வந்து நிற்பது நம்முடைய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்கள் தானே. இன்றைக்கு எவ்வளவுதான் இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகள் என்று கைவர்களால் கூறப்பட்டாலும் இன்றைக்கு இடர்கள் வரும்போது, பெருங்கொண்ட பேரிடர்கள் வரும்போது மனிதனை தாங்கிக் கொண்டிருப்பவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்கள் தானே. இந்த உம்மத்தினரின் செயல்பாடுகள் எல்லாம் நாயகத்தினுடைய மா நபியினுடைய மனித நேயம்தான், மாநபி காட்டி கொடுத்த மனித நேயம்தான் என்பதை யாராலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அவர்கள் வெறுமனே ஒரு சமூகத்தை மாத்திரம், இஸ்லாமியர்களே உங்களுக்குள் மாத்திரம் நீங்கள் மனிதநேயத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன ஜாதி மத தலைவர் அல்ல. மக்களுக்கு மத்தியில் அவர் எந்த மதத்தை சார்ந்திருந்தாலும் மதமே இல்லை என்றாலும் அவரும் மனிதர் என்பதை உணர்த்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
மனிதநேயம் என்பது எல்லா மக்களிடத்திலும் பணிவை, சகிப்புத்தன்மையை, நற்குணத்தை காட்ட வேண்டும். அதன் மூலமாக அவர் நன்மையின் பக்கமும் சத்தியத்தின் பக்கம் வர வேண்டும் என்பதை சொல்லி மட்டும் செல்லாமல் செய்தும் காட்டியிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதநேயத்தில் மட்டுமல்ல, எல்லா விஷயத்திலும் ஒரு மனிதர் எப்படி வாழ வேண்டும் என்று காட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதை நான் ஒற்றை வரிகளில் சொல்லட்டுமா? அதை நான் ஒற்றை வரிகளில் சொல்லட்டுமா? சிறுநீர் கழிப்பதிலிருந்து சிம்மாசனத்தில் அமரும் வரை, தாயின் கருவறையிலிருந்து கபருக்கு செல்லும் வரை என எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவருடைய உம்மத்தினராகிய நாமும் அவர்களின் வழியில் நடப்பவராகவும், அவர்கள் மீது அதிகம் அதிகம் சலவாத் ஓதுபவராகவும், அவர்கள் மீது அதிகம் ஜியாரத் செய்பவராகவும், அவர்கள் சஃபாத்தும் மன்றாட்டமும் இம்மையிலும் மறுமையிலும் கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாகிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.